இப்போ ஓகேவா?
போங்க. ஐயோ, சும்மா இருங்க.
அது எப்படி பச்சை மலை போறதுக்கு முன்ன இப்படி ஒரு தனிமை கிடைக்கும்னு நினைக்கலையே. ம். இருட்டுல தேவதை மாதிரி இருக்கீங்க.
சும்மா அடிச்சு விடாதீங்க. வயித்து புள்ள தாச்சியா வயித்து சாச்சிக்கிட்டு நிக்கிறேன். நல்ல கதை விடுறீங்க.
ம். ம்.
ஏங்க ஏங்க சும்மா இருங்க.
ம்.
ஐயோ கடவுளே.
எப்பா, உங்களை கூல் பண்ண வைக்க எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துருச்சு, இனிமே சேஃப். ஓகேவா?
ம்.
ம்.